அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரதத்தில் உள்ள கிளை கதைகளில் ஒன்றை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒரு முறை அபிமன்யுவின் மனைவி உத்திரைக்கு முனிவர் ஒருவர் மாய கண்ணாடி ஒன்றை பரிசாக வழங்கினார். அந்த கண்ணாடி முன் ஒருவர் வந்து நின்றால் அவர் மனதில் யார் இருக்கிறாரோ அவர் அதில் தெரிவார். உத்திரையே முதலில் அதை சோதனை செய்தாள். திருமணமானதிலிருந்து அவளது அன்பு கணவன் அபிமன்யுவை தவிர அவளது உள்ளத்தில் வேறு யாருமில்லை. எனவே அபிமன்யு கண்ணாடியில் தெரிந்தான். அபிமன்யுவும் மனைவி மீது தீரா காதல் கொண்டிருந்தான். அவனை கண்ணாடி முன் நிறுத்தினர். அப்பொழுது உத்திரை அதில் தெரிந்தாள். அந்த சமயத்தில் மாயக்கண்ணன் அங்கு வந்தார். அவர் மனசுக்குள் யார் இருக்கிறார் என்று பார்க்க எல்லோருக்கும் ஆசை. அர்ஜுனன் என்னை விட்டால் யார் இருப்பார் என சொல்ல, போடா அவர் மனதில் நான் தான் இருப்பேன் என பீமன் சொல்ல, நீங்கள் இருவருமே இல்லை நான் தான் இருப்பேன் என தர்மர் பிடிவாதமாய் சொல்ல, ஏன் அவனது தந்தை வாசுதேவனின் தங்கையான நானல்லவா இருப்பேன் என மனதுக்குள் நினைத்து கொண்டாளாம் குந்தி. எல்லோரும் ஆர்வமாயினர். கண்ணனை கையை பிடித்து இழுக்காத குறையாக கண்ணாடி முன் கொண்டு வந்து நிறுத்தினர். என்ன ஆச்சரியம்! யாருக்கு கண்ணனை அறவே பிடிக்காதோ, யாரொருவன் கண்ணனை கொல்ல திட்டமிட்டிருந்தானோ அந்த சகுனி கண்ணாடியில் தெரிந்தான். கண்ணா, மாயம் செய்கிறாயா என அனைவரும் ஒரே நேரத்தில் கேட்டனர். இல்லை இல்லை, என்னை கொன்றே தீர வேண்டுமென தூக்கத்தில் கூட என்னையே சிந்தித்து கொண்டிருக்கிறான் சகுனி. என்னை எப்படி எண்ணுகிறார்கள் என்பது முக்கியமல்ல, கன நேரமும் என்னை மறவாதவர்கள் என் இதயத்தில் இருப்பவர்கள் என்றார் கருணையுள்ள கண்ணன். நாம் பிறருக்கு நல்லதையே நினைக்கணும், அப்போ தான் நமக்கே நல்லது நடக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.